திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சற் பெருவார்க்கும் பீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானோர் மானை முகத்தோனே ஆதலால் கூப்பும் பிரதம் கை வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் Magesh iyer. இன்றைய தினத்தில் நம்ம பார்க்கக்கூடியது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய டாபிக் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அஞ்சு விதமான செடிகள் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அஞ்சு செடிகள் மட்டுமா, ராசிகளுக்குண்டான அமைப்புகளில் கூட இந்த செடிகளுக்கு ரொம்ப மகத்துவம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. உதாரணமாக பார்த்துட்டீங்கன்னா அதிர்ஷ்டம் தரக்கூடியது என்னென்ன எல்லாமே நமக்கு சிலதெல்லாம் அதிர்ஷ்டம் கிடச்சிருச்சுன்னா அது பெரிய பலன்கள். புஷ்பங்கள் வந்து அதிர்ஷ்டமான புஷ்பங்கள் இருக்குது, அதிர்ஷ்டமான இந்த இயற்கையில் இருக்கக்கூடிய எல்லாமே அதிர்ஷ்டம் தான். அது நமக்கு சேர்ந்தது, நமக்கு உண்டான அமைப்பு இருந்ததுன்னா இன்னும் அது வந்து மிகப்பெரிய பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இந்த செடிகள்னு சொல்லும்போது வீட்டில் மணி பிளான்ட் வைக்கக்கூடிய வழக்கங்கள் இருக்குது. சில அஸ்ட்ராலஜர்ஸ் தன்னுடைய அனுபவ ரீதியாக மணி பிளான்ட் வைக்கப்படாதுன்னு சொல்லுவாள். பட் நிறைய இடங்கள்ல இந்த மணி பிளான்ட் வச்சு நல்லா அந்த மணி பிளான்ட்டுடைய அந்த துளிர் விட்டு வளரும் பொழுது அது ஒரு பெரிய வீட்டில் எனக்கு பரவாயில்ல சார், அந்த மணி பிளான்ட் வச்சதுலேருந்து எனக்கு பெரிய நன்னா இருக்குது, ரொம்ப நல்ல முன்னேற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பேம்பூ ட்ரீ மூங்கில் அதை வச்சு அது வளர வளர நல்ல மாற்றம் தெரியுது சார். அந்த மூங்கில் வச்சு வச்சு எங்களுக்கு ஒரு பெரிய நல்ல டெவலப்மெண்ட் வந்து எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு வாஸ்து ஃபென்சுய் ஐட்டத்தில் இது ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுகிறது. இந்த மணி பிளான்ட்டும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா மூங்கில் செடி இது வந்து ரொம்பவுமே முக்கியமாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மல்லி புஷ்பம் வீட்டில் இந்த மல்லி கொடியெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே அற்புதமான பலன்களை வந்து கொடுக்கும். வீட்டில் வந்து முல்லை, ஏன்னா முல்லை வந்து குருவுக்குண்டான ஒரு புஷ்பம். அதனால்தான் நம்ம வந்து வியாழக்கிழமை முல்லை புஷ்பம் வந்து சாமிக்கு போடுறோம். முல்லைப்பூ வந்து குரு பகவானுக்கு நம்ம வந்து சாத்திர வழக்கங்கள் வழக்கங்கள் வந்து இருக்குது. அருகம்புல், அருகம்புல் ரொம்பவுமே சிறப்பு. வீட்டில் அருகம்புல் இருந்தது அப்படின்னு சொன்னால் நோய் நொடிகள் வராதான். வீட்டில் வந்து அருகம்புல் இருந்தது அப்படின்னு சொன்னால் ரொம்பவுமே நல்லது. எல்லா இடங்கள்லேயும் பார்த்திங்கன்னா வெள்ளை இருக்கலாம் இருக்காது. அந்த வெள்ளை இருக்கிற செடி சில இடங்கள்ல தான் வரும். அது வந்து ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. வெள்ளை இருக்கலாம் ரொம்பவுமே சிறப்பு. வெள்ளை இருக்கலாம் பிள்ளையாருடைய அனுகிரகம் இருந்தால் தான் வெள்ளை இருக்கணும். ஏன்னா எருக்கலாம் நீல கலர் இருக்கலாம் எல்லா இடத்துலையும் இருக்கும். ஆனால் வெள்ளை இருக்கம் அப்படி இல்லை, சில இடங்கள்ல தான் அந்த வெள்ளை இருக்கம் வந்து பூ இருக்கும். செம்பருத்தி, செம்பருத்தி வந்து எல்லாத்தோடைய வீட்லேயும் இருக்கும். செம்பருத்தி அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது, லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கக்கூடியது. இந்த செம்பருத்தி இருக்கிறது ரொம்ப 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 நல்லது. அந்த வீட்டில் ஒரு மிகப்பெரிய அம்சத்தை தரக்கூடியது தான் இந்த செம்பருத்தி. அதே மாதிரி துளசி, வீட்டில் துளசி இருந்துடுத்து அப்படின்னு சொன்னால் வேறு எதுவுமே வேண்டியதில்லை. அவ்வளவு சக்தி துளசி அம்பாளுக்கு. துளசி அம்பாளை வைத்து வழிபடுறவாளுக்கு எல்லாமே வெற்றி தான். துளசி கல்யாணம், நித்திய துளசி பூஜை, அவ்வளவு சிறப்புகள். பெருமாளுடைய அனுகிரகம் பூர்ணமாக அந்த இடத்துல வந்துடும். பிக்ஷி பூன்னு சொல்லுவாங்க. இந்த பிக்ஷி பூனா இந்த இட்லி பூ, தேன் கலந்த புஷ்பம், தேன் கலந்த பூ, லக்ஷ்மி பூன்னு சொல்லுவாங்க. வீட்டில் வச்சுக்கிறது ரொம்பவுமே சிறப்பு. அந்த புஷ்பத்தினால மகாலட்சுமி பூஜை பண்ணோம்னா ரொம்பவுமே சிறப்பு, அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி கனி புஷ்பம்னு சித்திரக்கனி அப்போ மட்டும் வரும். அதை வாங்கி வீட்டுக்கு முன்னாடி கனி வைப்பாங்க. அந்த புஷ்பத்தை மஞ்சள் கலரில் இருக்கும், ரொம்பவுமே அது உகந்தது. இந்த மாதிரி இந்த இந்த செடிகள், இந்த புஷ்பங்களுடைய செடிகள், இந்த செடிகள், இந்த புல் வீட்டில் இருந்தது அப்படின்னு சொன்னால் அது வந்து சுபீக்ஷம். வீட்டில் வந்து ஒரு பெரிய சந்தோஷத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். வீட்டில் ஒரு பெரிய மன திருப்தியை கொடுக்கும். நிறைய பேர்த்த நம்ம பார்த்துருப்போம். இந்த பூவெல்லாம் எல்லா இடங்கள்லையும் பறிச்சுன்னு வந்து கோயிலில் சாமிக்கு போட்டு பூஜை பண்ணுவாங்க. நான் கோயிலில் இருக்கும்பொழுது சின்ன வயசில் ஒரு அம்மா வந்து காலையில் எல்லா வீடுகள்லேயும் கொண்டு வந்து அந்த புஷ்பத்தை உட்காந்து கட்டி கொஞ்சம் அந்த பூக்கூடைன்னு ஒன்று இருக்கும், அந்த பூக்கூடை இப்படி பிடிச்சி கொண்டு வருவாங்க. அப்படி சாமிக்கு கட்டி ஒவ்வொரு சாமிக்கும், அந்த சாமிக்கு வந்து பெரிய சாமியாக இருந்தால் அப்படி அழகாக பெருசாக பிள்ளையாருக்கு அருகம்புல், அதே மாதிரி துர்க்கைக்கு வந்து அரளி கொஞ்சோண்டு இவ்வளோ பெருசாக அரளி, ஏன்னா சாமி இவ்வளோ பெருசு இருப்பாங்க. பால முருகர் இருப்பார், அவருக்கு அரளி புஷ்பம். தட்சிணாமூர்த்தி சாமி இருப்பாங்க, அவருக்கு முல்லை புஷ்பம் எங்கேயா இருந்தால் முல்லை புஷ்பத்தை பொறிச்சுன்னு வந்து, இல்லைன்னா மஞ்சள் கலர் பூ எடுத்து வாங்கி போடுறது, அதை வாங்கி கட்டி போடுறது. பிள்ளையாருக்கு அருகம்புல் மாலையை போடுறது. சிவபெருமானுக்கு பில்வத்தை எடுத்து வச்சு அந்த பில்வத்தை சில நாட்கள் பறிக்கப்படாதுன்னு எடுத்து தண்ணியில் தெளித்து வச்சுருப்போம். ஒரு துண்டு ஈரத்துண்டில் வச்சு அப்படி தண்ணியில் தெளித்து வச்சு அடுத்த சிவபெருமானுக்கு டெய்லி கட்டி கட்டி போடுறது. வன்னி மர இலை அதையெல்லாம் சேர்த்து போடுவா. அதே மாதிரி உட்காந்து வெளில இருக்கிற பூவை அப்படியே ஊசியில் கோர்த்து பிள்ளையாருக்கு அப்படி வெளில இருக்கிற பூவனால மாலையை போடுவாங்க.
அம்மனுக்கு பார்த்திங்கன்னா அரளிப்பூவு, மல்லிப்பூவோ இல்லை வேறு ஏதாவது வாசனை புஷ்பம் கிடந்ததுன்னா வாசனை புஷ்பம். நவக்கிரகத்துக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பூவை எடுத்து அழகாக அந்த நவக்கிரகத்தில் சாமியினுடைய பாதத்தில், சாமி விக்கிரகத்தை தொடாமல் அந்த பரிவார தெய்வங்களுடைய பாதத்தில் வச்சுருவாங்க. அப்படி வச்சுட்டு மீதி இருக்கக்கூடிய பூவை அர்ச்சனைக்கு கொடுத்துட்டு நமஸ்கரணம் பண்ணிவிட்டு அந்த அம்மா போயிடுவாங்க. உடம்பே முடியலனாலும் அதை கரெக்டாக வந்து அந்த காரியத்தெல்லாம் பண்ணி சுவாமிக்கு ஒப்படைச்சுட்டு அதுக்கப்புறம் போகிற வழக்கங்கள் தொடர்ந்து பண்ணுவாங்க. இன்னும் நிறைய ஆலயங்கள்ல அந்த மாதிரி இருக்கிறவங்க இருப்பாங்க. கேரளாலலாம் பார்த்திங்கன்னா பூ கட்ட, இந்த கோயிலுக்கு பூ கட்டக்கூடியவர்கள், மாலை கொடுக்கக்கூடியவர்கள்னு இருப்பாங்க. அங்கே தர்பையில் கொடுப்பாங்க. அவ்வளவு விசேஷங்கள் வந்து இந்த வீட்டில் வைக்கக்கூடிய ஐந்து செடிகளுக்கு நம்ம சொல்லி இன்றைக்கி நிறையா பூ, செடி, புல் வரைக்கும் நம்ம சொல்லிட்டோம். இதெல்லாம் வீட்டில் இருந்ததுன்னா ரொம்ப அதிர்ஷ்டங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா.